Mind Blowing Vellore.
ஆனந்தமாகவும் வைக்கும் எங்கள் வேலூர் கோட்டை நடைபயிற்சி சங்கமே.
அனைவருக்கும் வணக்கம். வேலூர் கோட்டை நடைபயிற்சி சங்கத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இளம் வயதினர்லேருந்து 40 வயதுக்கும் மேற்பட்டோர் நிறைய பேர் இங்கே வந்து நடைபயிற்சி செய்கிறாங்க. அவங்கள ஊக்குவிக்கும் விதமாக கோட்டை நடைபயிற்சி சங்கத்தில் நம்ம நாராயணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப் கொடுக்குறாரு. அதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கண்ணா. இந்த சூப்பு நீங்கள் கொடுத்தீங்களா, அது பேர் என்ன, ஏது, அதோட பயன்கள் என்னன்னு சொல்லுங்க.
நான் வந்து ஒரு ரிட்டையர்டு ஹெல்த் இன்ஸ்பெக்டரு, கேள்விக்குப்பத்துலேருந்து ஒர்க்கு ரிட்டையர் ஆகி வாழ்க்கை நிமித்தமாக வேலூருக்கு குடியேறினேன். இங்கே வந்து இந்த சூப்பை பற்றி கேள்விப்பட்டு நான் ஒரு மாதம் அனுபவித்து குடித்தேன். எனக்கு எல்லா வலியும் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. மற்றவங்களுக்கு ஏன் கொடுத்து பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஆரம்பித்தேன். இதோட 10வது முறை கொடுத்துருக்குறேன். 10 முறை கொடுத்துருக்குறேன்.
இந்த சூப்பு வந்து பயன்கள் வந்து எப்படி?
பயன்கள் வந்து ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் ரெடியூஸ் ஆகும்.
மூட்டு.
ஆமாம், ஆக்டிவ்னஸ் வருதுங்க. இது கூட நெல்லிக்காய் சூப்பு வேறு சாப்பிட்றேன். அது 5 வருஷமாக சாப்பிட்றேன் நெல்லிக்காய் சூப்பு. முடவாட்டுக்கால் வந்து வேலூருக்கு வந்து தான் எனக்கு தெரியும். இது ஒரு மாதம் கண்டினியூவாக சாப்பிட்டு தான் இது நல்லா இருக்குது அப்படின்றதுனால மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு முடவாட்டுக்கால் மட்டும் 5 முறை கொடுத்துருக்குறேன். வாழைத்தண்டு சூப் கொடுத்துருக்குறேன், முருங்கைக்கீரை சூப் கொடுத்துருக்குறேன், நெல்லிக்காய் சூப் கொடுத்துருக்குறேன், வெண்பூசணி சூப் கொடுத்துருக்குறேன். இத்தனை சூப் 10 முறை கொடுத்துருக்குறேன். இங்கே 10 நாள் கொடுத்துருக்குறேன். நல்லா இருக்கு, மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எல்லாருமே அனுபவிச்சு குடிக்கிறாங்க. நல்லா.
அண்ணன் எல்லாரும் பயனடையணும்னு சொல்லிட்டு சூப்புங்களை எடுத்துன்னு வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்குறாரு. இவர் மேலும் மேலும் சேவை செய்யணும் என்று சங்கத்தின் சார்பாக அவரை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிண்ணா. அதாவது மற்றவங்க உடல் நல்லா இருக்கணுன்றதுக்காக இது போன்ற ஒரு மனிதர்களும் நம்ம கூட இருக்காங்க என்பது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நீங்களும் நடைபயிற்சி தினம்தோறும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.